sheikh Hasina ரொம்ப திறமையா கஷ்டப்பட்டு இரண்டு டேர்ம் ஜெயிச்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எந்த வல்லரசனுடையுமே ரொம்ப கூடி குழாவர அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாம கொஞ்சம் விலகியே இருந்தாங்க. இந்தியாவோட சுமூகமான உறவு வச்சிருந்தாங்க. அதே சமயத்துல ஒரு சமநிலையில இருக்கக்கூடிய டீலிங்ஸ் அப்படிங்கிறதுல ரஷ்யா மற்றும் சைனா அந்த இரண்டு நாடுகள்ல இருந்து பல விதமான ராணுவ தளவாடங்கள்லாம் வாங்கினாங்க, உதவிகள்லாம் வாங்க. இப்ப எந்த இடத்துல நிக்குது அப்படின்னா, இந்த என்டிஏல பங்களாதேஷ் அதிபர் முகமது யூனுஸ் கையெழுத்து போட்டதுனால சைனா ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க வாங்க முடியாது, ராணுவ தளவாடங்களை வாங்க முடியாது. அப்படின்னா அங்க எதை இழக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுதந்திரத்தை இழக்கிறீங்க. ராணுவம் தான் சுதந்திரமாக சிந்திச்சு கருத்துக்களை உருவாக்கி அதன் மூலமாக எது தன்னுடைய நாட்டுக்கு நல்லது, எந்த நாட்டிலிருந்து ராணுவ தளவாடம் வாங்கணும் அப்படிங்கிற சுதந்திரத்தை இழந்து முழு முற்றாக அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அமெரிக்கா கொடுத்தா உண்டு, கொடுக்கலன்னா அவுட்டு. அந்த மாதிரி.